உடலை என்ன செய்கிறோம்? சிவம்னு சொல்றோம். இந்த உடல்ல இருந்து உயிர் போன பிறகு அதையே சவம் என்று சொல்லுகிறோம். இந்த உயிர் போவதற்கான அறிகுறி என்ன? என்ன வந்து பாக்குறாங்க டாக்டர்? பல்ஸ் பாக்குறாங்க. பல்ஸ் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, பல்ஸ் நின்றுச்சு, உயிர் போயிடுச்சு. அந்த வெப்பத்தின் தன்மையை வைத்து விட்டு எப்பொழுது உயிர் போச்சு அப்படின்னு கணிக்கிறாங்க. கூற்றுப்படி நாம என்ன அதை எப்படி எடுத்துக்கொள்ளணும்னா, உடம்புல வெப்பம் இல்லைன்னா உயிர் இல்லை. வெப்ப சக்தி தான் உயிரை நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறது. ஒருத்தர் மயக்கமா இருக்கிறாங்கன்னா உடனே என்ன செய்வோம்? காலை போட்டு தேய்ப்போம், கையை போய் தேய்ப்போம். இதயத்துல ஏதாவது அடப்பு இருக்குன்னா இதயத்தை போட்டு பம்ப் பண்ணுவோம். எப்படியாவது அவருக்கு உயிர் கொடுத்து விட வேண்டும், அந்த வெப்ப சக்தியை இயங்க வைக்க வேண்டும் என்பதன் நோக்கமாக இருக்கும். அப்ப வெப்ப சக்தி இருக்கும் வரை இந்த உடலில் உயிர் தங்கும். அப்ப வெப்ப சக்தி இல்லை என்றால் இந்த உடலில் உயிர் தங்காது. அதாவது மெடிக்கல் astrology யா நம்ம என்ன பிரதானமான கிரகமா நம்ம எதை எடுத்துக்கொள்ளணும்? சூரியன் தான் உயிரை ஆளுபவன். சூரியனுக்கு உதவி செய்யக்கூடிய கிரகமாக அடுத்து இன்னொரு வெப்ப கிரகம் இருக்கிறது அல்லவா, செவ்வாய். இந்த சூரியனும் செவ்வாயும் தான் நம் உடலில் வெப்பத்தை நிலைநிறுத்துகின்ற கிரகம். எனவே சூரியன் இதயத்தை ஆளுகிறான், இதயத்திற்கு தேவையான இரத்தத்தை செவ்வாய் ஆளுகிறான். ரொம்ப அற்புதம் பாருங்க.